Tamil Nadu மற்றும் புதுச்சேரி மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு நாட்டுடைமையாக்கப்பட்ட அறுபத்தி ஏழு படகுகளை ஏலம் விடுவதாக இலங்கை நீரியல் துறை அறிவித்துள்ளது. இலங்கை அரசின் இந்த செயல் தமிழ்நாடு மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாட்டு மீனவர்களின் மீன்பிடி தொழில் போராட்டமாகவே மாறிவிட்டது. நடுக்கடலில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்வதும் அவர்களது படகுகளை பறிமுதல் செய்வதும் தொடர்ந்து வருகிறது. அத்தி பூத்தாற்போல் எப்போதாவது மீனவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை இலங்கை அரசு விடுவிப்பதில்லை. படகுகளை நாட்டுடைமையாக்கி அவற்றை ஏலம் விடுவதை இலங்கை வாடிக்கையாக கொண்டுள்ளது. இந்நிலையில் கடந்த ஆண்டு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அறுபத்து ஏழு படகுகளை ஏலம் விடப் போவதாக இலங்கை நீரியல் வளத்துறை அறிவித்துள்ளது. அவற்றில் அதிகபட்சமாக ராமேஸ்வரம் மீனவர்களின் முப்பத்து ஓரு படகுகளும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்களின் பதினான்கு படகுகளும் அடங்கும். கன்னியாகுமரியைச் சேர்ந்த மீனவர்களின் எட்டு படகுகளும் நாகையைச் சேர்ந்த மூன்று படகுகள் மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த மீனவர்களின் ஐந்து படகுகள் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. படகுகளை மீட்க மீனவர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வரும் நிலையில் அது குறித்து நடவடிக்கை எடுத்து வருவதாக ஒன்றிய அரசும் விளக்கம் அளித்தது. இந்நிலையில் அறுபத்து ஏழு படகுகளை இலங்கை அரசு ஏலம் விடுவதாக அறிவித்திருப்பது தமிழ்நாடு மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாரத பிரதமர் சற்றேறக்குறைய ஈவு இரக்கம் ஏதாவது தமிழக மீனவர்கள் மீது இந்தியர்கள் என்ற உணர்வோடு எங்களை காப்பாற்றக்கூடிய சிந்தனை அவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா? என்ன நியாயம்? சற்றேறக்குறைய இந்திய அரசு சிந்தித்து பார்க்க வேண்டும், கருத்தூன்றி பார்க்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்கிறேன் வருத்தத்தோடு.
ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பறிமுதல் செய்யப்பட்ட படகுகள் ஏலம் விடப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் கடந்த ஆண்டு பறிமுதல் செய்த படகுகளை ஏலம் விட இலங்கை அரசு தீவிரம் காட்டி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.